திமுக அரசை கண்டித்து சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. அண்ணா பல்கலைக்கழகத்தின் மாணவி பாலியல் சம்பவம் தொடர்பாக நியாயம் கேட்டு போராடியவர்களை கைது செய்ததை கண்டித்தும் திருச்சியில் சாலையில் அமர்ந்து போராடிய மாணவர்கள் அமைப்பால் பரபரப்பு. அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் தேசிய மாணவர் அமைப்பு சார்பாக திருச்சி மரக்கடை எம்ஜிஆர் சிலை அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் தேசிய மாணவர் அமைப்பைச் சேர்ந்த மாணவர்கள் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் ஆளுங்கட்சி திமுகவுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பியும் திடீரென சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதி வழங்க கோரியும் நீதி கேட்டு போராடியவர்களை கைது செய்ததை கண்டித்தும் அவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதிமன்றம் 25 லட்சம் கொடுக்க சொன்னதை நாங்கள் வரவேற்கிறோம். இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றி இன்னொரு குற்றவாளியை கண்டுபிடிக்க வேண்டும். எங்கள் அமைப்பு மாநில செயலாளரை விடுதலை செய்யவில்லை என்றால் போராட்டம் தொடரும், நாடு முழுவதும் நடக்கும் என வலியுறுத்தி கூறினர். இந்த போராட்டத்தில் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அதன்பின் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை காவல்துறையினர் கைது செய்தனர்.
விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய்.
குண்டா தடியால் தாக்கிய போதும்,
குண்டா தடியால் தாக்கிய போதும்,
குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும்,
குண்டுகள் நெஞ்சை பிளந்த போதும், அம்மா என்று கதறாமல்
ஐயா வந்தே மாதரம் முழக்கமிட்ட,
வந்தே மாதரம் முழக்கமிட்ட
RSS வாரிசுகளாக,
RSS வாரிசுகள் நாங்கள்,
RSS வாரிசுகளாக,
RSS வாரிசுகள் நாங்கள்.
To take power! To take power!
நான் எதுவுமே சொல்ல வேண்டிய கருத்து சொல்ல வேண்டாம். ஆக அப்படிப்பட்ட ஒரு நபரை இப்படி ஆளும் கட்சி வந்து நான் 5 நிமிஷம் என் கருத்தை சொல்லிட்டு நாங்க வரோம். இப்படிதான் திமுக அரசு ஒவ்வொரு விஷயத்தையும் மறைச்சிட்டு இருக்கீங்க சார். மக்களுக்கு போகாம எல்லாத்தையும் செய்றீங்க. ஏன் இப்படி பண்றீங்கன்னு நாங்க தெரியல. நியாயம் தானே கேட்கிறோம் சார். எப்படி சார் பேசணும் நீங்க சொல்லுங்க. நாங்க அஞ்சு சார், இப்ப நாங்க விஷயத்த பேசணும். அப்படி வந்து ஆளும் கட்சி அரசு வந்து அப்படி பண்ணுது. அப்போ நாங்க என்ன நியாயத்துக்காக நாங்க போராடுறோம். அம்பேத்கர் அனுமதிக்கிறீங்க. நான் இது வந்து உங்களுக்காக தனியா பட்டா போட்டு நாடு கிடையாது. ஆக பாதிக்கப்பட்ட மாணவிக்கு நீதிமன்றம் சவுக்கடி கொடுத்திருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா 25 லட்சம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. இதை நாங்கள் ஏபிபி வரவேற்கிறோம். அந்த கேஸை சிபிஐக்கு மாத்தி இன்னொரு குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிக்கணும். எங்களுடைய அமைப்பில் இருக்கக்கூடிய எங்களுடைய மாநில செயலாளரை விடுதலை செய்யலைன்னா போராட்டம் இன்னும் கடுமையா நாடு முழுக்க நடக்கும். நாங்கள் போராட்டம் செய்வோம் அப்படின்ற எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
ஏபிவிபி வன்மையாக கண்டிக்கிறது. திமுக அரசு வன்மையாக கண்டிக்கிறது. நடக்கும் மாணவிக்கு உடனடியாக தகுந்த நீதி இன்னும் கிடைக்க வேண்டும். சரியான நீதி பெறவில்லை. இன்னொரு குற்றவாளி யார் அப்படின்றது எங்களுக்கு வேணும். அதுவரையும் போராட்டம் உலக அளவுல எல்லா இடங்களையும் நடக்கும்ன்ற நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
Bharat Mata ki!
Bharat Mata Ki!
Students power!
Nations power!
வேண்டும், வேண்டும், வேண்டும்.
ABVP சிங்கமடா!
Bharat Mata ki!
Jai!
Students power! Jai!